ஊருக்கு வந்துதான் பழக்கம். முதல் தடவையா சூலூர்ல ஒரு மேடையில் ஏறி நான் பேசுறேன்னு நினைக்கிறேன். அதுவும் இந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு சினிமாவுக்கு நிகரான ஒரு டாக்குமெண்ட்ரியை பார்த்ததுக்கு அப்புறமா அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு பெருமையா இருக்கு. நம்ம சூலூருக்கு 5000 வருஷம் வரலாறு இருக்குங்கிறதும் இந்த பள்ளிக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய வரலாறு இருக்குங்கிறது தெரியும் போது இந்த இடத்துல நிக்கிறதுக்கும் இந்த விழால கலந்துக்கிறதுக்கும் அவ்வளவு பெருமையா இருக்கு. ஸோ இந்த விழால கலந்துக்கிட்ட என்னை அழைச்சதுக்கு உங்க எல்லாருக்கும் பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஊர்ல இருந்து படிக்கணும்னு சொல்லி வெளியூர் போய் கல்வியும் ஒழுக்கம் இந்த ரெண்டை மட்டும் புடிச்சுக்கிட்டே வாழ்ந்திருக்காரு வாழ்க்கை பூரா. அதுல வாழ்ந்து அவர் சாதிச்சதுனாலதான் இன்னைக்கு நாங்கெல்லாம் இந்த இடத்துல நிக்கிறோம். அதனால நீங்க இங்க இருக்கீங்கன்னா நீங்க ஒவ்வொருத்தரும் ஏதோ சின்ன ஊர்ல பிறந்துட்டோம், எங்க அப்பா பெரிய பணக்காரன் இல்லை அப்படிலாம் எதுவுமே நினைக்க தேவையில்லை. இங்க இருந்து போனவங்க, நானும் வெளிநாடு போனபோதெல்லாம் பார்த்திருக்கேன், தம்பி நானும் சூலூர்ல உங்க அப்பா ஸ்கூல்ல தான் படிச்சேன்னு சொன்ன பெரிய பெரிய ஆட்களை நான் சந்திச்சிருக்கேன். சோ வேலுமணி சார் சொன்னார் இல்லையா, உங்களால எதுவும் முடியும், நீங்க எதை வேணாலும் சாதிக்க முடியும். இன்னைக்கு வந்து தமிழ்நாடு எடுத்துட்டோம்னா கிட்டத்தட்ட 65 லட்சம் குழந்தைகள் வந்து அரசு பள்ளியில தான் படிக்கிறாங்க. மிச்சம் ஒரு 40 லட்சம் பேர் இருக்காங்கன்னா அவங்க எல்லாரும் தனியார் பள்ளியில படிக்கிறாங்க. சோ முக்கால்வாசி கிராமப்புறத்துல இருக்கிற மாணவர்களுக்கு ஒரே நம்பிக்கை வந்து கல்வினா அது அரசு பள்ளிகள் தான்.
65 லட்சம் பேர் அரசு
அந்த வகையில அரசு பள்ளிகள் வந்து மிக சிறப்பா இயங்கிட்டு இருக்கு.
40 லட்சம் பேர் 26 ஸ்கூலில் படிக்கிறாங்க.
அகரம்ல இருக்கிற பசங்க ஒவ்வொருத்தரும் அரசு பள்ளியில படிச்ச அந்த மாணவர்கள் தான் அகரம்ல படிக்கிறாங்க.
இதே ஸ்கூலில் அங்கேயும் படிக்கிறாங்க.
அவங்க எல்லாருமே முதல் தலைமுறை மாணவர்கள். அவங்க வந்து சொல்றது அவ்வளோ அன்பா அவங்க ஸ்கூலை பத்தியும் அவங்க ஆசிரியர்கள் பத்தியும் சொல்லும் போது அவ்வளவு நெகிழ்ச்சியா இருக்கும் கேட்கறதுக்கு.
அரசு உதவி பெறும் பள்ளியுமே அரசு. ஓ, அதை சேர்த்தியா? அப்படி இருந்தாலும் ப்ரைவேட் ஸ்கூல் தான் அதிகமாக இருக்கு. அவ்வளோ
இந்த மாதிரியான ஒரு அன்பான ஒரு சூழல் நம்ம அரசு பள்ளிகள்ல இருக்கு.
இதில் திருச்செங்கோட்டில்
அரசு பள்ளிகள்ல இருக்கிற ஆசிரியர்களை வந்து அரசு ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க.
அது மாதிரி எத்தனை திருச்செங்கோட்டில் ஒரே ஸ்கூலில் 23,000 பேர் படிக்கிறாங்க
தனியார் பள்ளிகளை விட நம்ம அரசு வந்து நம்ம ஆசிரியர்களுக்கு நல்ல சம்பளம் கொடுத்து ரொம்ப நல்லா வச்சிருக்காங்க.
ஒரே ஸ்கூலில்.
அதுக்கேற்ற மாதிரி அவங்க மாணவர்கள் மேல செலுத்துற அக்கறை நமக்கு தெரியும்.
இதில்
ஒவ்வொரு வாட்டி அகரத்துக்கு ரெக்கமெண்டேஷன் வரும்போது அங்க இருக்கிற பிரின்சிபலும் அங்க இருக்கிற வாத்தியார்களும் அவங்க குழந்தைகளுக்கு வந்து அவ்வளவு பாசமா சொல்லி அனுப்பும்போது அரசு பள்ளிகள் ரொம்ப ஆரோக்கியமா இயங்கிட்டு இருக்கிறது நம்ம நல்லா புரிஞ்சுக்க முடியுது.
இதில் திருச்செங்கோடு இது இருக்குல்ல, 10,000 பேர் படிக்கிறாங்க அதில்.
நிறைய விமர்சனங்கள் வச்சாலும் இன்னும் அரசு பள்ளிகள் தான் நம்ம தமிழ்நாட்டுடைய பெரிய ஒரு வளர்ச்சிக்கும், நம்ம ஒரு ஜிடிபி ஹையா இருக்கு, ஒரு தனி மனிதனுடைய ஒரு மிடில் கிளாஸ் உடைய வாழ்வாதாரம் உயர்வா இருக்கு, அமெரிக்காவுக்கு நிகரா இருக்கு தமிழ்நாட்டுன்னு சொல்றாங்கன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் அரசு பள்ளிகளா தான் இருந்துட்டு இருக்கு.
அடுத்ததாக.